வணக்கம், இது பிராண்டி செய்திகள். தமிழ் திரையுலகின் போக்கையே மாற்றியமைத்த காவியம் பகுத்தறிவு பாசறையின் போர்வாள் பராசக்தி. கலைஞர் கருணாநிதியின் அனல் பறக்கும் வசனங்களில் உருவான இந்த படம் குறித்து அவரது புதல்வியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி இப்போது பகிர்ந்துள்ள நெகிழ்ச்சியான கருத்துகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. பராசக்தி எப்படி இருக்கு? கனிமொழி சொன்ன அந்த ஒரு விஷயம் என்ன? இதோ விரிவான தகவல்கள். சமீபத்தில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பேசிய கனிமொழி, பராசக்தி திரைப்படம் என்பது வெறும் சினிமா மட்டுமல்ல, அது ஒரு சமூக புரட்சி என வர்ணித்துள்ளார். இன்று நாம் பேசும் சமூக நீதிக்கும் பெண் உரிமைக்கும் வித்திட்டது அன்று என் தந்தை எழுதிய அந்த பேனா முனைதான் என பெருமிதம் கொண்டார். குறிப்பாக படத்தில் வரும் கோவில் கூடாதென்பதல்ல, அது கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்ற வசனம் இன்றும் சமூகத்தில் நிலவும் அவலங்களுக்கு பொருத்தமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். சிவாஜி கணேசனின் நடிப்பு மற்றும் கலைஞரின் தமிழ் ஆளுமை குறித்தும் அவர் சில சுவாரஸ்யமான ரகசியங்களை பகிர்ந்துள்ளார். கனிமொழி பகிர்ந்த முக்கிய தகவல்கள். வசனத்தின் வலிமை. பல ஆண்டுகள் கடந்தும் இன்றும் இளைஞர்களால் கொண்டாடப்படுவது பராசக்தியின் பகுத்தறிவு வசனங்களே. சிவாஜியின் அறிமுகம். ஒரு மகா கலைஞனை திரையுலகுக்கு அடையாளம் காட்டியது கலைஞரின் எழுத்துதான் என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். சமூக தாக்கம். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தமிழ் சமூகம் கிளர்ந்தெழ பராசக்தி ஒரு முக்கிய கருவியாக இருந்ததை அவர் விளக்கினார். திராவிட மாடல் அரசியலுக்கு பராசக்தி எப்படி ஒரு அடித்தளமாக அமைந்தது என்பதை கனிமொழியின் இந்த பேச்சு மீண்டும் நினைவுபடுத்தியுள்ளது. கலைஞரின் எழுத்துகளில் உங்களுக்கு பிடித்த வசனம் எது? கமெண்ட் செய்யுங்கள். இது குறித்த கூடுதல் சுவாரஸ்யங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் ராகினி.